வணக்கம், good evening to all. So T N P S C group four exam அதுக்கான ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது நம்ம சேனலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க, புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம டெய்லி கொடுக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்டையும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதுமானது. அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோரில் நீங்கள் கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து இந்த வகுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பேசிக்காக நம்ம ஒரு டெய்லி ஒரு ஒன்பது மணிக்கு ஒன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொடுத்த அந்த தலைப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ டெய்லி நம்ம படிக்க கொடுத்த அந்த தலைப்பை டிஸ்கஷன் பண்ணலாம். அப்படி இல்லையா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வந்து அனலைஸ் பண்ணி அதுலேருந்து நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டுமே பார்க்க போகிறோம். சிந்து சமவெளி நாகரிகத்தை நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ண போகிறோம், நான் எக்ஸ்பிளைனும் பண்ணுவேன். அட் the same time நான் அதில் வந்து சில முக்கியமான விஷயங்களை சொல்லுவேன். நீங்கள் அதை படிச்சிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ், ஹைலைட்டான பாயிண்ட்ஸை நான் சொல்லுவேன். Plus previous year question paper தமிழில் நம்ம ஒரு ஒரு தலைப்பை நம்ம முடிச்சிடலாம். இன்னைக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும், ஆஃப் அன் ஹவர்க்குள்ளேயே நான் சீக்கிரமாக முடிச்சிருவேன். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம். ஓகேங்களா? இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்தில் படிக்கணும், நைன்த்தில் படிக்கணும், லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் படிக்கணும், லெவன்த்து எத்திக்ஸில் படிக்கணும். சில பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, சிஸ்டர் நைன்த்தில் தான் சிந்து சமவெளி நாகரிகம்னு சாப்டரே இல்லையே, எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு தொடக்க கால இந்தியா அப்படிங்கக்கூடிய சாப்டர் இருக்கும். அதில் வந்து நீங்கள் எடுத்த உடனே உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம்லாம் தனியாலாம் சாப்டர் இருக்காது. அந்த சாப்டரில் பாதியிலேருந்து வரும். சரிங்களா? ஸோ நான் கொடுத்த நீங்கள் வீடியோ வகுப்பு பார்த்தீங்கனாலே போதும். இப்போது இதில் ரொம்ப முக்கியமானது சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா அதனுடைய எல்லைகள் பார்த்துட்டீங்களான்னு பாருங்க. நான் சொன்னதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதனுடைய எல்லைகள் என்ன, வடக்கு என்ன, கிழக்கு என்ன, மேற்கு என்ன, கிழக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டீங்களான்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எல்லைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய நமக்கு கிடைச்ச தொல்லியல் சான்றுகள் படி இந்தியாவினுடைய ஃபர்ஸ்ட் நாகரிகம் அப்படிங்கிறது நம்ம சிந்துவெளி நாகரிகமாக இப்போதைக்கு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? சரி, இந்த சிந்துவெளி நாகரிக சான்றுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு ரெண்டு மெயினாக நமக்கு ரெண்டு நகரங்கள் கிடைச்சிருக்கு. ஹரப்பா, நிறைய நகரங்கள் இருக்கு, அதுல நம்ம முக்கியமாக சொல்றது ரெண்டு, ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ. சரிங்களா? சரி, இந்த சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு நமக்கு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது இங்கே சிந்து நதி போகும்போது அந்த பகுதிகளில் அந்த ஆற்றங்கரை ஓரமாக இந்த நாகரிகம் இருந்ததுனால, இந்த மக்கள் வாழ்ந்ததுனால நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு நமக்கு சொல்றோம். அந்த சிந்துவினுடைய அந்த சிந்து நதி இருக்கு இல்லையா, அதனுடைய உபநதி தான் ராவி. சரிங்களா? இந்த ராவி நதிக்கரையில இருக்கக்கூடிய கிடைச்ச ஒரு நகரம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா. அப்ப சிந்துவெளியினுடைய உபநதி தான் இந்த ராவி நதிக்கரை, இந்த ராவி நதி, அதுக்கு பக்கத்துல கிடைச்சதான் இந்த ஹரப்பா அப்படிங்கக்கூடிய நகரம். இது ரொம்ப முக்கியம். நான் சொன்னது அப்புறம் நீங்க அப்படியே நோட்ஸ் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்க கேட்டுக்கலாம். ஸோ இந்த சிந்து நதியினுடைய சிந்து நதியினுடைய கரையில தான் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? மொஹஞ்சதாரா கிடைச்சிருக்கு. மொஹஞ்சதாரா அப்படிங்கக்கூடிய நகரம் நமக்கு வந்து சிந்து நதிக்கரையில கிடைச்சிருக்கு. இந்த சிந்துவினுடைய உபநதி வந்து ராவி, அது அதனுடைய கரையில நமக்கு ஹரப்பா அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் இருபத்தி ஒண்ணுல ஹரப்பாவை ஆய்வு பண்றாங்க. இந்த வருஷங்கள் ரொம்ப முக்கியங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல எப்போ ஹரப்பாவை ஆய் ஆய்வு பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மொஹஞ்சதாராவை ஆய்வு பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இப்ப இருக்க இந்த ஹரப்பாவும் இந்த மொஹஞ்சதாராவும் தற்போது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பகுதிகளில் இருக்கு. சரிங்களா? ஸோ பாகிஸ்தான் பகுதிகளில் தான் இந்த ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரா அப்படிங்கக்கூடிய ரெண்டு பகுதியுமே இருக்கு. சரிங்களா? இந்த ஹரப்பா அப்படிங்கிறது வந்து மேற்கு பஞ்சாப்ல இருக்கக்கூடிய மான்கோரி மான்கோரி மாவட்டத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பொதுவா இருக்கும், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு பழைய புத்தகம் எல்லாத்தையுமே நான் சேர்த்து தான் சொல்றேன். சரிங்களா? ரைட்டு. இந்த மொஹஞ்சதாரா அப்படிங்கிறது வந்து எங்கே கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து மாநிலம்ல இருக்கக்கூடிய லார்கானா மாவட்டம், லார்கானா மாவட்டத்துல கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சரி, இந்த இதுல எப்பயுமே நீங்க சிந்துவெளி நாகரிகம் படிக்கும்போது ஆய்வாளர்களை பத்தி நீங்க தெளிவா படிச்சுக்கணும். சரிங்களா? இந்த சிந்து நகர ஆய்வாளர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல ரொம்ப நிறைய பேர் இருப்பாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஆள்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்ஜான் மார்சல், பானர்ஜி. ஓகேங்களா? பானர்ஜி, அதன் பிறகு லாஹரி, அதன் பிறகு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது நமக்கு ரொம்ப முக்கியம், சர்ஜான் மார்சல், பானர்ஜி. ஓகேங்களா? இந்த மொஹஞ்சதாராவை மொத மொஹஞ்சதாராவை ஆய்வு பண்ண ஆய்வாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ஜான் மார்சல். பானர்ஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆய்வு பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஹரப்பாவை வந்து சார்லஸ் மேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடான TNPSC கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரா என்றால் இறந்தவர்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா இங்கே கிடைச்ச நமக்கு இந்த சான்றுகள் படி என்னன்னா இங்கே நிறைய உடல்கள் அப்படிங்கிறது கிடைச்சிருந்திருக்கு இந்த இடத்துல மொஹஞ்சதாரா. அதனாலதான் மொஹஞ்சதாராவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்தவர்களின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது சிந்து நதிக்கரையில இருந்ததுனால பலமுறை வெள்ளத்தால இந்த பகுதி அழிஞ்சு மறுபடியும் மறுபடியும் உருவானதுனால அந்த மொஹஞ்சதாரா வந்து இறந்தவர்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இது ரிப்பீட்டட் TNPSC கொஸ்டின்ஸாக இருக்குது குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில். சரிங்களா? ஸோ சிந்துவெளி காலம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலங்களில் நிறைய இருக்குது. என்னென்ன எந்த காலம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
சரிங்களா? அவங்களுடைய காலம் என்ன காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலோகங்கள் காலம்னா செம்பு கற்காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் முக்கியமான ஹைலைட்டானதை மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அகழ்வாராய்ச்சி நம்ம இன்னும் சிலது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி மக்கள் வந்து திராவிடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ சிந்து சமவெளி மக்கள் வந்து திராவிடர்களாக இருக்கலாம், தென்னிந்தியாவில் முக்கியமாக தமிழர்களாக இருக்கலாம் இந்த திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சர் ஜான் மார்ஷல் சொல்றாரு. சர் ஜான் மார்ஷல் என்ன சொல்றாரு? சிந்து சமவெளி மக்கள் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சர் ஜான் மார்ஷல் சொல்றாரு. இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் என்ன சொல்றா sir Mortimer Wheeler. Sir Mortimer Wheeler என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி மக்கள் சுமேரியர்கள் சுமேரியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாரு? சுமேரியர்கள் அப்படின்னு சொல்றவர் யாருன்னா சர் மார்டிமர் வீலர். இதெல்லாம் உங்களுக்கு பொறுத்துகள்ல கேட்கலாம். இல்ல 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 ரெயின் கோட்னு ஒருத்தர் இருக்காரு, சரிங்களா? ஸோ ரெயின் கோட்னு ஒருத்தர் இருக்காரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துல இருந்தவர்கள் வந்து மங்கோலிய இனக்கலப்பினர் அப்படின்னு சொல்றாங்க, ஓகேங்களா? ஆஹ் ஹைபர் போலன் கணவாய் வழியாக இந்த அந்நியர் இந்தியாவுக்குள்ள வந்திருக்காங்க, அவங்க தான் இவங்க அப்படிங்கிற மாதிரி சிலர் சொல்றாங்க. முடிஞ்சுதா? ஸோ இதனுடைய பரப்பு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? சிந்து நதிக்கரை அப்படிங்கிறது நமக்கு சிந்து நதிக்கரை அப்படிங்கிறது பஞ்சாப், சிந்து மாநிலங்கள் தவிர நமக்கு இந்த பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் இது வரைக்கும் நமக்கு என்ன இருந்திருக்குன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது இருந்திருக்கு, ஓகேங்களா? இந்த குஜராத்தில் இந்த குஜராத்தில் ஆய்வு நடந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோத்தல். இந்த லோத்தல் அப்படிங்கிறது ஒரு துறைமுக நகரம். நீங்கள் லெவன்த் எத்திக்ஸ் படிச்சீங்கன்னா அந்த லோத்தலை பற்றி உங்களுக்கு தெளிவாக ஒரு பாக்ஸில் ஒரு இது இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் கிளாஸ்லேயே ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு துறைமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ராஜஸ்தானில் ராஜஸ்தானில் எங்கனக்குள்ள ஆய்வு நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளிபங்கன். இதெல்லாம் உங்களுக்கு ரிப்பீ ரிப்பீட்டட் TNPSC கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ குஜராத்தில் ஆய்வு நடந்தது பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. லோத்தல், ராஜஸ்தானில் காளிபங்கன் அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? சரி, இந்த ஹரப்பால இருந்து மொகஞ்சதாரா கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா டு மொகஞ்சதாரா கிட்டத்தட்ட அறநூறு கிலோமீட்டருங்க. ஆனால் இந்த அறநூறு கிலோமீட்டரும் ஒரே மாதிரியான கட்டை கட்டிட அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? எவ்வளோ ஹரப்பா டு மொகஞ்சதாரா கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டரு. இந்த அறுநூறு கிலோமீட்டரு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரே மாதிரியான கட்டட அமைப்பு இருந்ததுனால இவங்க எல்லாரும் ஒரே மக்கள், ஒரே இது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இன்னும் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க எல்லாரும் சிந்து சமவெளி நாகரிக மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொத்தமாக சொன்னாலும் இவர்களுக்கு இருவேறு தலைநகரங்கள் இருந்திருக்கு, ரெண்டு கேபிட்டல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஒன்று சிந்து, இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்று கரப்பா, இன்னொன்று மொகஞ்சதாரா அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க கட்டுற வீடுகள் தான் ரொம்ப ஹைலைட்டே இங்கே. இவங்க கட்டக்கூடிய வீடுகள் மிக உயரமானதாகவும் நீட்டாக இருக்குது. இதில் கிணறு இருக்குது, குளியலறை குளியலறை ஓகேங்களா? ஸோ கிணறு, பாத்ரூமு, பாதாள சாக்கடை எல்லா வசதிகளும் அந்த காலத்திலே இருந்திருக்கு. முக்கியமாக நகராட்சி நகராட்சி அந்த காலத்திலேயே இருந்ததற்கான ஆதாரங்களாக இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அவங்களுடைய காலத்தில் பாதாள சாக்கடையெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. மொகஞ்சதாரால சிட்டாடல் அப்படிங்கக்கூடிய வாக்கியம் பயன்படுது. இந்த சிட்டாடல்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது பேர் தான் கோட்டை அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. சரிங்களா? இங்கே இந்த மொகஞ்சதாரால நகரமன்றம் அப்படின்னு ஒரு ஒரு அமைப்பு இருக்குது, கட்டிட அமைப்பு இருக்குது, தானிய களஞ்சியம் இருக்குது, பெருங்குளம், இது எல்லாமே எங்கே இருக்குது? மொகஞ்சதாரால இருக்குது. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே மிகப்பெரிய ஓகே மிகப்பெரிய கட்டிட அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்டிட அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தானிய களஞ்சியம் நம்ம ஊர்லேயே பொதுவாக நம்ம ஊரில் போடக்கூடிய நெல், கோதுமை, நம்ம ஊரில் விளைவிக்கக்கூடிய அந்த தானியங்களை பூரா ஒரு இடத்துல நம்ம குமிச்சு வச்சிருப்போம். அதுக்கு பேர் களத்து மேடுன்னு நம்ம எங்கள் ஊர் சைடில் சொல்லுவோம். ஸோ அது பேர். அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தை தானியங்களை கொட்டி வைக்கிறதுக்கு தானிய களஞ்சியம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து ஒரு மிகப்பெரிய கட்டிடமைப்பு. நாற்பத்தாறுக்கு பதினஞ்சு மீட்டர் அப்படிங்கக்கூடிய அளவில் கட்டியிருந்திருக்காங்க. மிக பிரம்மாண்டமான அமைப்பு வந்து நகரமன்றம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அது அறுபத்தி மூணு இன்ட்டு அறுபத்தி மூணுக்கு பதிமூணு மீட்டர் அப்படிங்கிற வாக்கில் அந்த நகரமன்றம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த பெருங்குளம் அப்படிங்கிறது ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். ஓகேங்களா? இப்போ கு இப்போ குளிக்கக்கூடியது இங்கே ஒரு குளம் இருக்குது, நடுவில் படிக்கட்டுகள் இருக்குது. இங்கே ட்ரெஸ் மாற்றுக்கிறது ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கான ஒரு ரூம்லாம் இருந்திருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த பெருங்குளத்திலேயே இந்த பெருங்குளம் அப்படிங்கிறது செங்கல் மற்றும் சுண்ணாம்பு மணலால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தண்ணிலாம் கீழே போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு விதமான பசையினால ஒட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு புத்தகத்தில் சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகம் அமைப்பு அப்படின்னாலே இது என்ன சொல்லுதுன்னா ஒரு நகர நாகரிகம், இது கிராம நாகரிகம் இல்லை. இப்போ இதே சமயம் நம்ம வந்து தமிழகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே செம்பு கற்காலம் இருந்த மாதிரி இதே காலத்தில் தமிழகத்தில் இரும்பு கற்காலம் இருந்திருக்கும். அவங்க நகரமைப்பாக இருந்தாங்க. ஆனால் கிரா நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிராம அமைப்பில் தான் நம்ம இருப்போம். சரிங்களா? அப்போ இவங்க வந்து நகர அமைப்பாக இருந்திருக்கு. இவங்களுடைய சமூகத்தில் இவங்களுடைய சமூகத்தில் மூணு பிரிவு இருந்திருக்குங்க. சரிங்களா? மூணு பிரிவு இருக்குது. இவங்களுடைய நகர அமைப்பில் மூணு பிரிவை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நான் சொன்னேன் கோட்டை என்ன சொல்லியிருக்காங்க, சிட்டாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டை தான் இருக்கிறதுலையே மிகவும் உயரமான பகுதி. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து அதை விட கொஞ்சம் தாழ் சற்று தாழ்ந்த பகுதியாக இருக்கும். அங்கே தான் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு வணிகர்கள் சிறு வணிகர் இருப்பாங்க, கைத்தொழில் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அந்த கோட்டை மற்றும் சிட்டாடலில் வந்து அந்த நகராட்சி நம்ம சொன்னோமா, அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஹையஸ்ட் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க யாரோ அவங்களாம் பெருவணிகர்கள், பெரிய பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. சிறிய குடிசைகளும் இருந்திருக்கு, அங்கே ஏழை தொழிலாளர்கள்லாம் இருந்திருக்காங்க. சரிங்களா? இதில் ரொம்ப முக்கியமானது நான் நோட் பண்ணிக்கோங்க. சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு நகர நாகரிகம். இதெல்லாம் நான் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் பழைய காலத்தில் கேட்ட ஒரு கொஸ்டின், டிஎன்யூஎஸ்ஆர்பியில் கேட்குறாங்க, ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாம்லாம் கேட்பாங்க. சரிங்களா? இவங்களுடைய முக்கியமான தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய முக்கியமான பயிர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை, பார்லி, இதெல்லாம் இவங்களுடைய முக்கியமான ப பயிர்களாக இருந்திருக்கு, உணவு பயிர்களாக இருந்திருக்கு. ஸோ இவங்க வந்து இந்த பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பருத்தியை முதன் முதலாக பயிரிட்டவர்கள் யாருன்னா இந்த சிந்து சமவெளி மக்கள். இதெல்லாம் நீங்கள் நோட்ஸ் பண்ண நோட் எடுத்துக்கணும். இதெல்லாம் பழைய புக்கு கண்டென்ட். பருத்தியை முதன் முதலாக பயிரிட்டவர்கள் யாருன்னா சிந்து சமவெளி மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய உடை அப்படிங்கிறது வந்து பருத்தினால் ஆனது, கம்பளி ஆடைகளால் ஆனது. இவங்க அணிகலன் வந்து தங்கம்லாம் வச்சுருந்துருக்காங்க, வெள்ளியில் அணிகலன்கள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த செம்பு அதனால் அதிலையும் அவங்களுடைய ஜுவல்ஸ்லாம் இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ இவங்க பெண்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னா குட்டப்பாவாடை கட்டியிருந்திருக்காங்க, ஒரு மேலாடை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆண்களின் உடை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தைக்கப்பட்ட ஒரு நீண்ட தளர்ச்சியான ஒரு ஒரு ஷால் மேலே போட்டு ஒரு கம்பளி மாதிரி இருந்திருக்கு. சரிங்களா? சரி, இந்த சிந்து சமவெளி மக்கள் அறியாத உலோகம் என்ன? இது வந்து ரிப்பீட்டட் TNPSC பழைய கேட்டு கேட்டு அடித்த ஒரு கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அறியாத உலோகம் வந்து இரும்பு. அதே போல் அறியாத விலங்கு வந்து குதிரை. அவங்க அறிந்த உலோகம் செம்பு, அறிந்த விலங்கு நாய். ஓகேங்களா? சரி, அடுத்தது பிறகு பார்த்தீங்கன்னா இவர்கள் சுடுமண் பாண்ட தொழில் இருக்கும். அங்கே டெரக்கோட்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சுடுமண் பாண்ட தொழிலை தான் நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா டெரக்கோட்டா. இந்த டெரக்கோட்டா டெரக்கோட்டானா சுடுமண் பாண்டம், அது செய்யக்கூடிய தொழில் அங்கிறது சிந்து சமவெளி நாகரிகத்தில் சிந்து சமவெளி மக்களிடையே அதிகமாக இருந்திருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ அகழாய்வில் முக்கியமான இடங்கள் நான் சொல்ல சொல்ல நீங்கள் வந்து அதை நோட் நோட் பண்ணிக்கோங்க. இது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். சிந்து அப்படிங்கக்கூடிய இடத்துல, சிந்துல வந்து எந்த இடத்துல அகழாய்வு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டிஜி. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இது ஒரு ஷார்ட்கட் சொல்லணும்னா சிந்துன்னு யாராவது ஒரு பொண்ணை நினச்சிக்கோங்க, அந்த பொண்ணு ஒரு சரியான கோட்டி அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா சவுத் நம்ம ஊரில் கோட்டின்னு சொல்லுவாங்க, கோட்டின்னா ஒரு கொஞ்சம் மெண்டல். அப்போ சிந்து அப்படின்னா கோட்டிஜி அப்படிங்கக்கூடிய இடத்துல வந்து அகழாய்வு நடந்திருக்கு. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய காளிபங்கன் அப்படிங்கக்கூடிய இடத்துல அகழாய்வு நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ராஜஸ்தான்னா காளிபங்கன், ராஜா வந்து காளி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதன் பிறகு பஞ்சாப்ல வந்து ரூபார், ரூபார் இதெல்லாம் ரிப்பீட்டட் TNPSC கொஸ்டின்ங்க, கொஞ்சம் கஷ்டமாக கேட்கணும்னா உங்களுக்கு இதை தான் கேட்பாங்க. ஸோ பஞ்சாப்ல வந்து ரூபார் அப்படிங்கக்கூடிய இடத்துல அகழாய்வு நடந்திருக்கு. அஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி நான் அதில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஹரியானா, ஹரியானால வந்து பினவாளி அல்லது பனவாளி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த இடத்துல நமக்கு அகழாய்வு அப்படிங்கிறது நடந்திருக்கு. அஸ் யூஷுவல் அடுத்தது வந்து குஜராத், குஜராத்தில் வந்து லோத்தல், அதன் பிறகு கர்கோடரா, தோலவீரா, தோலவீரா ரொம்ப முக்கியம், தோலவீரா ஆகிய இடத்துல அகழாய்வு நடந்திருக்கு. சரிங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து ஹரப்பாவினுடைய காலநிலையை நான் வந்து எப்படி பிரிக்கிறேன்னா ஹரப்பாவிற்கு முந்தைய நிலை அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ முந்தைய நிலைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வேளாண்மை, இந்த காலகட்டத்தில் வேளாண்மை மட்டும்தான் நடந்திருக்கு. இந்த ஹரப்பாவிற்கு முந்தைய நிலை எந்த பகுதிகளில் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலுச்சிஸ்தானம்.
பலுச்சிஸ்தானம் அப்படிங்கிறது தான் ஹரப்பாவினுடைய முந்தைய நிலை. அங்கே சும்மா வேளாண்மை மட்டும்தான் அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. ஸோ ஹரப்பாவினுடைய தொடக்க காலம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க காலத்தில் தான் நமக்கு என்னென்னா கிராமம், நகரம் இதெல்லாம் வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய காலம். சரிங்களா? இதெல்லாம் எந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்ரி, கோட்டிஜி. கோட்டிஜி எங்கே இருக்குது? சிந்துல இருக்குது. சரிங்களா? ஆம்ரி, கோட்டிஜியில். இன்னொன்று ஹரப்பாவினுடைய முதிர்ந்த நிலை. முதிர்ந்த நிலைனா என்ன? அதுதான் அவங்களுடைய பீக் பாயிண்ட் அப்படின்னா நகரங்களுடைய எழுச்சி. நகரங்கள் வந்து நல்லா ஒரு அவங்க நகர நாகரிகம் சொல்கிறோம் இல்லையா, அந்த இதுதான். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய காளிபங்கன். இதெல்லாம் கேட்கலாம் பொறுத்துக்கல்ல. அதன் பிறகு ஹரப்பாவினுடைய இறுதி நிலை. இறுதி நிலைனா என்ன? அவங்களுடைய நகரம் அந்த அமைப்பு அப்படிங்கிறது முடியக்கூடிய நிலை. ஸோ அதாவது சிதைவு நிலை அப்படின்னு சொல்லலாம். இது எந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோத்தல், குஜராத்தில் இருக்கக்கூடிய லோத்தல். சரிங்களா? எஸ் ஆர் ராவ் அப்படிங்கிறவர் இந்த லோத்தலை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. லெவன்த் எத்திக்ஸ் புத்தகத்தில் பாருங்கள், நம்மளுடைய நான் கிளாஸ்லேயும் கொடுத்துருக்கேன். முடிஞ்சிச்சா? ஸோ இது வந்து நீங்கள் இந்த கிளாஸை தவிர இதெல்லாம் நான் சொன்னது பழைய புத்தகத்துலையும் ப்ளஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சோர்ஸில் இருந்தும் நான் TNPSC கொஸ்டின்ஸ்லேருந்து கேட்டதையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ டைம் என்ன? ஓகே, பதினாறு. ஓகே, ரைட், இருக்கட்டும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து நாளைக்கு நான் திங்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றேன். ஸோ திங்கள் கிழமை, திங்கள் வெள் திங்கள் புதன் வெள்ளி உங்களுக்கு டிஸ்கஷன் கிளாஸ் நடக்கும். ஓகேங்களா? ஸோ டிஸ்கஷன்னா லைவ் டெஸ்ட்டாக கூட இருக்கும். இன்னும் புதன்கிழமை வந்து உங்களுக்கு லைவ் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? புதன் வெள்ளி வந்து லைவ் டெஸ்ட் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாளைக்கு செவ்வாய் அந்த வியாழக்கிழமை இதுலெல்லாம் உங்களுக்கு வந்து previous year question paper discussion அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து நான் சொன்ன இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் படித்த நான் கொடுத்த வகுப்புகள்ல இருந்தும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையுமே கமெண்ட் பண்ணிக்கோங்க. சிந்து சமவெளி நாகரிகமா இவ்வளோதான் நான் கொடுத்த வீடியோ, இப்போ கொடுத்துருக்க வீடியோ, இந்த ரெண்டு வீடியோ பார்த்துக்கோங்க. சூப்பராக நீங்கள் படித்து பாஸ் பண்ணிடலாம். சிந்து சமவெளி நாகரிகத்தில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்களோ நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க. Wish you all the best. Thank you.